Hi friends, good morning. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, சாரி. இன்றைக்கி வந்து அந்த சுண்டல் வீடியோ தான் போட போகிறேன். இந்த மாதிரி எல்லா பருப்பும் கலந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு சால்ட் போட்டு அதை வேக வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா ஊறிடுச்சு, குக்கரில் வச்சா குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் ஓப்பனாக வேக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை, பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம் போட்டு மிக்சியில் ஒரு திரி திரிச்சுக்கோங்க, தண்ணி விடாமல். ஓகே, இந்த மாதிரி பரபரன்னு திரிச்சுக்கணும், ரொம்ப நைஸாக திரிக்கக்கூடாது. இப்படி திரிச்சுக்கோங்க. திரிச்சிட்டு என்னடா கடாயில் போடுறதுக்கு பதிலாக பேசனில் போடுறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஓகே, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்க. நம்ம கடாய் கையில் என்ன பாத்திரம் கிடைக்குதோ அதில் போட்டுற வேண்டியதுதான். சாரி, கடாய் வாஷ் பண்ண கிடக்கு, அதனால் பேசனில் போடுறேன். நான் பேசிக்லி கொஞ்சம் சோம்பேறி. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு இந்த தேங்காயை ஜஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம திரித்து வச்சதை அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போனதுக்கப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாம் கலந்த பருப்பு, அந்த சுண்டலை வந்து அது தலையில் கொட்டி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் கிளறுனா போதுங்க. அந்த தேங்காய் பூ வந்து அந்த சுண்டலோடு சேரணும், அவ்வளவுதான், முடிஞ்சது. இவ்வளோதாங்க சுண்டல். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, ஸோ அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. சாரிங்க. வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thank you. Try பண்ணுங்க.